சர்வ முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் தினம்பரோட வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம வந்து ஜாதகத்தை வந்து வரிசையாக பார்த்து வரோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து ஜாதகத்தில் 10ஆம் இடம். 10ஆம் இடம் என்பது ரொம்ப முக்கியமான இடம் தான். ஏன்னா இதான் நீங்கள் சுயதொழில் செய்யக்கூடியதாக குறிக்கக்கூடிய ஒரு இடம். 6ஆம் வீடு வந்து நம்ம ஏற்கனவே 10 பேர் இன்னொருத்தர் வேலைக்கு போகிறத குறிக்கும். 10ஆம் வீடு வந்து நம்மளோட தொழிலை குறிக்கக்கூடியது. அதை பற்றி இன்னைக்கு ஒரு அலசல் நமக்கு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சரி, இப்போ 10ஆம் வீடு இது வந்து ஒரு முக்கியமான வீடு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கேந்திரஸ்தானம், இது ஜீவனஸ்தானம்னு சொல்லலாம். அவருக்கு மதிப்பு கௌரவம் எல்லாத்தையும் கொடுப்பது இந்த வீடு தான். ஒருவரோட தொழிலை குறிப்பது இந்த வீடு தான். ஒருத்தருடைய பொது வாழ்வை குறிக்கிறது, உலகத்தில் உள்ள சுகங்கள் எல்லாத்தையுமே குறிப்பது இந்த வீடு தான். ஒருத்தரோட பதவி உயர்வு, வியாபார விருத்தி எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இந்த 10ஆம் வீடு தான். ஒருத்தர் ஜாதகத்தில் 10ஆம் வீட்டில் சனி இருந்து சுபரால் பார்க்கப்பட்டா ஒருவரோட வாழ்க்கையில உயர்வு மெதுவாக இருக்கும், ஆனால் நிரந்தரமாக இருக்கும். உயர்வு மெதுவாக இருக்கும். சனி வந்து சுவரால் பார்க்கப்படாமல் இருந்தால், வலு இல்லாமல் இருந்தால் மிக சாதாரண பகுதி தான் கிடைக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? உயர்நிலைக்கு வருவது கடினம். சூரியன் ஒருவருக்கு நல்ல விதமாக அமைந்துவிட்டால் மதிப்பு மரியாதை ஆகியெல்லாம் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். இல்லை அரசாங்கத்தை குறிப்பவர் அவர் தான் சூரியன் சம்மந்தப்பட்டால் செய்யும். 10 இடத்துல சூரியன் சம்மந்தம் இருந்துச்சுன்னா தொழிலில் மரியாதை அல்லது கௌரவம் கிடைக்கும். சூரியன் வந்து மேலதிகாரிகளுக்கு காரத்துவம் வகிப்பவர். அதனால அவர்கள் துணையுடன் பதவி உயர்வு, முன்னேற்றம் கிடைக்கும். அதுமாரி தொழிலில் நிரந்தரம் இருக்கும். அரசியலுக்கும் இவர் தான் காரகம். அரசியலில் இவர் போனால் உள்ள முன்னேற முடியும். மற்றவங்க வந்து இவர் மேலே வைத்த நம்பிக்கைக்கு பாத்திரமா நடந்து கொள்வார். அதே சந்திரன் இருந்தால் பொதுவாக சந்திரன் வந்து நிலையில்லாத தன்மை கொண்டவர். ஏன்னா சந்திரன் வந்து ஒரு கிரகத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம கிரக வீட்டிலே அடிக்கடி இடம் மாறி கொடுக்கிற ஒரு கிரகம் வந்து சந்திரன். அவர் எங்கே இருந்தாலும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் அது. அது தவிர மக்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நல்ல கிரகங்கள் சேர்க்கையால் பார்வை இருப்பின் மக்கள் தொடர்பு காரணமாக இப்போ பிரபலமானவங்களா இருப்பாங்க. பாவர் சேர்க்கை பெற்றிருந்தால் பொது வாழ்க்கையில் கெட்ட பேர் வந்து சேரும். வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். தொழில்கள் இருந்தாலும் வருமானத்திற்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் அடிக்கடி இருக்கும். ஏன்னா 10 சந்திரன் இருந்தாலும் வளர்ப்பிறை தேய்பிறை மாதிரி தான். அவங்களோட தொழில் ஒரு நாள் வளர்ச்சி இருக்கும், ஒரு நாள் கீழ தான் போகும். அடிக்கடி பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கும். சந்திரன் வந்து சராசியாக இருந்து 10ஆம் இடம் சராசியாக சம்மந்தப்பட்டால் தொழில் சம்பந்தமான பிரயாணம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இது வந்து நீர்க்கிரகம், நீர் சம்பந்தப்பட்ட தொழிலை கொடுக்கும். சிலர் கப்பல் சம்பந்தப்பட்ட தொழிலையும் பணிபுரிவாங்க. செவ்வாய் இருந்தால் தைரியத்தை குறிக்கக்கூடியது. போலீஸு, இராணுவம் அந்த மாதிரி வேலை கிடைக்கும். தொழிற்சாலைகள், இயந்திரங்கள் போன்றவற்றை குறிப்பதால் இது சம்பந்தமான வேலையும் கொடுப்பாரு. நெருப்புக்கும் இவர் அதிபதினால நெருப்பு சம்பந்தமான வேலையும் கொடுப்பாரு. நிலம், வீடு போன்ற ஸ்திர சொத்துக்களுக்கும் ஒரு அதிபதினால சம்பந்தமான வேலையும் இவர் கொடுப்பாரு ஜாதகத்துக்கு. செவ்வாய் நன்கு இருக்க பிறந்தாலும் வீடு வாங்கி விற்பது, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணலாம். செவ்வாய் வலுவற்று இருப்பவர்கள் வீட்டு வேலை செய்யும் தொழில இயக்க தான் இருப்பாங்க. சரிங்களா? வலு அதிகமாக இருந்தால் நீங்கள் வீடு கட்டி வாங்கி விற்கிற அளவுக்கு உங்களுக்கு ரியல் எஸ்டேட் வச்சுக்கிறது. வலு கம்மியாக இருந்துச்சுன்னா வீட்டு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு மாற்றி விட்டோம்.
10ஆம் வீட்டில் புதன் சம்மந்தப்பட்டால் கமிஷன் வியாபாரம், ஏஜென்சி தொழில், புதன் அறிவு குறிக்கக்கூடிய கிரகம், புத்துக்குரிமை உள்ள தொழில்கள் எல்லாமே இவர்கள் சிறந்து விளங்குவாங்க. ஆலோசனை தொழில், jothidam, மாந்திரிகம் சிறந்து விளங்கலாம். புதன் இரட்டை கிரகம், சிலருக்கு 2 விதமான தொழில் செய்ய முடியும் ஒரே நேரத்தில். 10ஆம் இடத்துல புதன் சம்மந்தப்பட்டவருக்கு எஜமானாக இருப்பதை விட ஒருவருக்கு கீழ் இருப்பதை அவங்க அதிகமாக விரும்புவாங்க. ஏன்னா மொத்தத்தையும் அவங்க தலையில போடுறதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க. 10ல புதன் இருக்கவங்க. 10ல குரு சுபகிரகம் 10ஆம் வீட்டில் இருந்தால் புகழையும் பதவியும் கொடுப்பாரு. அவர் தனக்காரகன். பணம் புழங்குற இடத்துல வேலை கிடைக்கக்கூடியது. அதாவது பணம் அதிகமாக புழங்குற பேங்கு, கருவூலங்கள் இந்த மாதிரி இடத்துல இடம் வேலை கிடைக்கும். மிகவும் நியாயமான முறையில் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. வேதாந்த மதங்களை குறிக்கக்கூடியது சம்பந்தமான வேலையும் கிடைக்கும். பொதுவாக குருவானவர் வந்து உயர்ந்த பதவியை கொடுப்பவர். இவருக்கு பாவரின் சேர்க்கை பார்வை இல்லைன்னா இருந்துச்சுன்னா மிக சாதாரண பதவியை கொடுத்துருவாரு. அந்த செயற்கையும் பார்வை இல்லாத போது நல்ல வாழ்க்கையில் உங்களுக்கு உயர்த்த கொடுக்கும். சுக்கிரன் கலைக்கு அதிபதியான கிரகம். 10ஆம் வீட்டுடன் சம்மந்தப்பட்ட கலை தொழில் சம்மந்தப்பட்ட துறையில பணிபுரியலாம். வண்டி வாகனங்கள் குறித்த சுக்கிரன் தான். வாகனம் சம்மந்தப்பட்ட துறையிலையும் பணிபுரியலாம். சுக்கிரன் வந்து பெண்களுக்குரிய காரகத்துவம் வகிப்பவர். சுவர்கள் பார்வை செயற்கையோ அல்லது பார்வை பெண்களால் இவங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். 2ஆம் வீட்டுடன் சம்மந்தப்பட்டா அப்படி தேனொழுக பேசி காரியத்தை சாதிச்சு, அதாவது வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேடம், அந்த மாதிரி அவங்க பேச்சிலே காரியம் சாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அழகு சாதனங்கள் குறித்து இவர் அழகு சாதன பொருட்கள் சம்மந்தப்பட்ட தொழிலையும் நம்ம இதை வச்சு பார்க்கலாம். நம்ம இது வரைக்கும் 10ஆம் வீட்டில் தொழில் ஸ்தானம் 10ன்னு சிவஸ்தானம் குறித்து பார்த்தோம் வச்சுக்கோங்க. 10ஆம் வீட்டில் என்னென்ன கிரகங்கள் எப்படி இருந்தால் எப்படி தொழில் அமைங்கிறதையும் பார்த்தோம். இந்த 10ஆம் வீட்டை வச்சு தான் ஒருத்தரோட தொழில், ஒருத்தரோட கௌரவம், பதவி உயர்வு இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். 10ஆம் வீடும் 6ஆம் வீடும் கொஞ்சம் முக்கியம் தான். ரெண்டுமே வந்து உழைப்பு குறிக்கக்கூடிய வீடுகள். 6ஆம் வீடு வந்து அடிமை தொழில், 10ஆம் வீடு வந்து ஓரளவுக்கு கூடிய உயர் பதவிகளை குறிக்கக்கூடிய தொழிலாக இருக்கும். இல்லைன்னா சுய தொழிலாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த தொழில் முக்கியங்கிறதுனால தான் நமக்கு வந்து ஒரு இப்போ இந்த புலகத்தில் வாழ்க்கைக்கே வருமானம் வேணும்னா தொழில் தானே. அதனால இந்த 6ம் 10ம் ரொம்ப முக்கியமான வீடுகள். இப்போ 10ஆம் வீட்டில் வந்து ஒவ்வொரு கிரகம் இருந்தால் என்னென்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த விட கர்மஸ்தானம்னு கூறலாம், சரிங்களா? அதாவது தாயார் தகப்பனுக்கு கர்மம் செய்யக்கூடிய வீடும் 10ஆம் வீடு தான். 9ஆம் வீடு தகப்பனார் குறிக்கிறது அல்ல. அப்போ 9ஆம் வீட்டுக்கு 10ஆம் வீடு வந்து 10ஆம் வீடு வந்து 9ஆம் வீட்டுக்கு 2ஆம் வீடாக வரும். 2ஆம் வீடு மாரகத்தையும் கொடுக்கும். ஆக இந்த வீட்டு தகப்பனார் மாரகத்தை கொடுக்கும் வீடாக அமைந்துவிடும். அதுபோல் 4ஆம் வீடு தாயாரை குறிக்கும். 10ஆம் வீடு 4ஆம் வீட்டுக்கு 7ஆம் வீடாக வரதுனால 7ஆம் வீடு மாரகஸ்தானமாகும். 10ஆம் வீடு தாயாருக்கு மாரகஸ்தானமாக அமைந்து விடுகிறது. ஒருவருக்கு 10ஆம் வீட்டில் கிரகத்தின் தசையோ அல்லது புத்தியிலேயோ அல்லது 10ஆம் வீட்டுக்குடையவன் தசையோ அல்லது புத்தியிலேயோ தான் அவரின் தாயாரோ தந்தையோ மரணம் அடைவான். அப்போது அவருக்கு கர்மம் செய்ய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி நம்ம ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆக 10ஆம் இடம் ஜீவனத்தை மட்டும் குறிக்கவில்லை, தாய் தகப்பனாரின் மாரகத்தையும் அது குறிக்கும். ஆக ஒரு 10ஆம் வீட்டை குறிக்கின்ற கிரகம் தசாபுத்தியில் தான் தாய் தந்தையை இழக்கவும் நேரிடும். அதாவது நம்ம சொன்ன எப்பவுமே எல்லாமே பாசிட்டிவாக இருக்காது, ஒரு ப்ளஸ் இருந்தால் ஒரு நெகட்டிவ் இருக்கும், சரிங்களா? எந்த கிரகத்தை எல்லோட ஜாதகத்தை நீங்கள் யாரோட நம்ம ராமபிரானோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை கிரகங்கள் உச்சம் பெற்று ஜாதகமாக இருந்தாலும் வனவாசம் தான் போனார். அதே கணக்கு தான். இப்போ பாசிட்டிவ் இருக்குன்னா அது நெகட்டிவும் கண்டிப்பாக இருக்கும்.
ஒருவருக்கு பதவி உயர்வு கிடைக்குமா என்ற கேள்வி எழலாம். அதுக்கு 10ஆம் வீட்டை மட்டும் வச்சு பதில் சொல்லக்கூடாது. 2ஆம் இடமான தனஸ்தானம், 6ஆம் இடமான தொழில் ஸ்தானம், 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம், 11ஆம் இடமான லாபஸ்தானம் ஆகிய வச்சு தான் நமக்கு மொத்தமாக பார்த்தா போதும். இந்த 4 வீட்டையும் குறிக்கின்ற கிரகங்கள் தசாபுத்திகளில் தான் ஒருவருக்கு பதவி உயர்வு அல்லது வேலையோ கிடைக்கும். வேலை கிடைக்காம இருக்கவங்களுக்கும் இந்த சில வேலைகள் கிடைக்கும். 10ஆம் வீடு என்பது 9ஆம் வீட்டுக்கு 2ஆம் வீடு. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டேன். 2ஆம் வீடு தனஸ்தானம். ஆக தகப்பனாரின் பொருளாதாரம், பண வசதி, குடும்ப வாழ்க்கை எதையும் வீட்டை வைத்துலாம் கூறலாம். சரிங்களா? இப்போ 10ஆம் வீடை வச்சு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது தொழில் மட்டும் இல்லாமல் அது தாய் தந்தையோட ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கர்மஸ்தானமும் 10ஆம் வீடு தான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் அதுக்கு ரீப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.